இனிய நல் வணக்கம் என் இனிய நட்புறவுகளே. சுவர்க்கம் என்பர், நரகம் என்பர், முப்பிறவி என்பர், மறுபிறவி என்பர். இப்பிறவியில் இன் மனிதம் போற்றி இன்புறுத்தி இன்புற்று இனிது வாழ்வதற்கு இன்னிதயம் இட்டோர். சொர்க்கம் சென்றோர் நரகம் செல்லாராம், நரகம் சென்றோர் சுவர்க்கம் செல்லாராம். இவ்விரண்டில் எங்கு சென்றோரும் இவ்வுலகம் மீளாராம். <laughs> பின்னர் எவர் சொர்க்கம் நரகம் கண்டு இவ்வுலகம் வந்து எடுத்து எம்பினர். சிந்திப்போமா இனிய நல் உறவுகளே? இங்கு சொர்க்கமும் இல்லை, நரகமும் இல்லை, முப்பிறவியும் இல்லை, மறுபிறவியும் இல்லை. இருக்கும் இப்பிறவியே நிதர்சனம் என்பதை இனிதுணராதோர் இவ்வுலகின் எவ்வுயிர் பிறப்புமே ஆண் பெண் உடல் சேர்க்கையிலோ அன்றில் ஆண் விந்து பெண் சினை கரு சேர்க்கையிலோ தான் உருவாக இயலும். சிலவேளை செயற்கையாக உருவாகினும் இவ்விரண்டும் சேர்ந்தாலே உருவாக்கிட இயலும். இதுவே இயற்கையின் நியதியாகும். ஓர் விளக்கில் ஏற்றிய தீபம் அணையினே எங்கனம் அத்தீபம் பிரிதோர் விளக்கில் சென்று ஒளிராதோ அஃதே உடல் தரித்திருக்கும் உயிருமாகும். சுவாசம் மறப்பின் சவமே, இதற்கிடை ஏனோ இழி பிரிவினை இரணமே. பிராணவாயு எனும் சுவாசம் எமது உடலில் தரித்திருக்கும் வரைதான் உயிர். அந்த பிராணவாயு உடலை விட்டு பிரிந்து சென்றால் அதன் பெயர் பிணம். அவ்வுயிர் என்றும் எங்கும் இன்னோர் பிறவி எடுப்பதற்கு சாத்தியமே இல்லை என்பனர். சிந்திப்போமா இனிய நல் உறவுகளே? இங்கு சொர்க்கமும் இல்லை, நரகமும் இல்லை, முப்பிறவியும் இல்லை, மறுபிறவியும் இல்லை. நாம் இன்னவை இனிதாற்றின் அது சொர்க்கமாகும். இழிவினைகள் இழிதாற்றின் அது நரகமாகும். இன மத மொழி நிற அரசியல் தேச இன்னபிற இழி பிரிவினைகளில் இழிதழியாது இருக்கும் இயற்கையை இனிது போற்றி இயன்றவரை இன்னதே இனிதாற்றி இன்புறுத்தி இன்புறுதலே சுவர்க்கமாகும். நாம் மனிதர், நம் பிறப்பிடமே உலகம், நம் மொழி அன்பு, நம் மதம் மனிதநேயம், உலகம் வாழ் அனைவரும் எம் இனிய நல் உறவுகள் என்ற இனிய நல் எண்ணங்களை இதயத்தில் இரும்பென இருத்தி இயன்றவரை இன்னதே இனிதாற்றி இன்புறுத்தி இன்புறுவோமே. இனி தொடர்வதெல்லாமே இனிதாகட்டுமே உங்களுக்கும் உலகம் வாழ் அனைவருக்கும். என்றென்றும் இதயம் நிறை இனிய அன்புடன் உங்கள் அன்பு சகோதரர் பல்கலை வேந்தர் முனைவர் லியோஜி திரைக்கலைஞர். நன்றி, வணக்கம்.